நமது வடக்கு விஜய நாராயண ஊருக்குள்ள கோவில் வீடு மாடசாமி தேவருடைய மகன் சாமியா தேவர் இறந்து போறாங்க.
சரி. மகன் இறந்து போறாங்க.
உடன்குடி முத்துப்பாண்டி தேவருடைய மருமகன் நம்ம ஐயா இன்னைக்கு கிருஷ்ணாபுரம் ஊருக்குள்ள மண்ணை விட்டு மனையை விட்டு பொண்ணை விட்டு பூமியை விட்டு நம்ம ஐயா இறந்து போறாங்க.
மருமகன். சரி. ஆமையா.
ஐயா கிருஷ்ணாபுரம் ஊரில் இறந்தாலும் இன்னைக்கு ஐயாவுடைய இறுதிச்சடங்கு எங்க போகுது?
இருந்தாலும் எங்க போகுது?
வடக்கு விஜயநாராயணம் ஐயா பிறந்த ஊருக்கு போகுதியா?
அம்மா. ஆமையா.
பசும்பொன் தேவரையா எப்படி சொந்த ஊர்ல அடக்கம் பண்ண சொன்னாரு, அதை மாதிரி நம்ம ஐயா சொந்த ஊருக்கு போறாங்க.
அம்மா. ஆமையோ.
அப்படி சாமியா தேவர் இருந்த வாசல்ல நமது கிருஷ்ணாபுரம் VM சத்திரம் கீழ்புரம் கிருஷ்ணாபுரம் ஊருக்குள்ள இன்னைக்கு சீரோட சிறப்போடு ஏகப்பட்ட கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம்.
வாசல்ல சரி. ஊருக்குள்ள ஆமையா.
ஏன்னா 7 மக்கள் பத்தியலையா, ஆம்பளை மகன் ஒரு மகன், பெண்ணு மகன் 6 பேரு.
7 மக்கள்ல ஒரு மகன், 6 பேரு.
அந்த 7 மக்களும் பிறகு சம்பந்தவழி கூட்டம், பேர மரங்களும் பேத்தி மரங்களும் கூட்ட மரங்களும் பூட்டி மரங்களும் இன்னைக்கு சொந்தங்களும் பந்தங்களும் இன்னைக்கு ஏகப்பட்ட கூட்டத்தோட சாமியா தேவர் இறந்து போறாங்க.
ஆமா. எப்பா. அம்மா. ஊட்டி மர்களும் பந்தங்களும் ஆமா. புதுப்பாடு வாங்கி வந்த தாயாரை யார புதுப்பாடு வாங்கி வந்த என்ன பெத்த ஐயா?
புதுப்பாடு வேண்டாம் என்று தாயாரை யாரசாவ
ஐயாவுக்கு புதுப்பாடு வேண்டாம் என்ன பெத்த ஐயா?
நம்ம வீட்டு வாசலில தாயாரை யாரசாவ
நம்ம வீட்டு வாசலில தாயாரையா ராசா
ஒரு பொண்ணு ரதம் கேட்டைகளா எங்களை பெற்ற அப்பாவ
ஒரு பொண்ணுரதம் கட்டையல என்ன பெத்த ஐயா?
வெள்ளிக்கு லாசு கொண்டு தாயாரை யாரசாவ
உனக்கு வெள்ளி காலத்தும் கொண்டு தாயாரையா ராசா.
வேணப்பாடு வாங்கி வந்த தாயாரை யாரசாவ
வேணப்பாடு வாங்கி வந்த என்ன பெத்த ஐயா?
அந்த வேணப்பாடு வேண்டாம் என்று தாயாரை யாரசாவ
வேணப்பாடு வேண்டாம் என்ன தாயாரையா ராசா.
நம்ம வீட்டு வாசலில தாயாரை யாரசாவ
ஐயா நம்ம வீட்டு வாசலில தாயாரையா ராசா.
வெள்ளீரதம் கேட்டைகளா எங்களை பத்த அப்பாவ
ஒரு வெள்ளிரதம் கட்டையல என்ன பெத்த ஐயா?
மாந்தா மரம் மேரி தாயாரை யாரசாவ
தம்மரம் மேரி தாயாரையா ராசா.
மரத்துக்கு ஒரு காயிறங்கி தாயாரை யாரசாவ
உனக்கு மரத்துக்கு ஒரு காயிருக்கு என்ன பெத்த ஐயா?
மாந்தாடுப்பு குடி தாயாரை யாரசாவ
வாங்காடுப்பு குட்டி தாயாரையா ராசாவே.
மாதுளம்பு சோறுமாகி தாயாரை யாரசாவ
தோறும் தாயாரையா ராசா.
வாதுளம்பு தோறுமுங்க தாயாரையா ராசாவே.
வாசனம் தோறும் தாயாரையா ராசா.
மந்தையெல்லாம் தேடுகிறத.